வணக்கம் நண்பர்களே. வாய்மை அதிகாரத்தை நாம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நாம ஐந்தாவது குறளை பார்க்கிறோம். இதயம், நெஞ்சி, அதுக்கப்புறம் மனம், உள்ளம் அப்படிலாம் சொல்லிட்டு அடுத்தால மனதுக்கு வர, மனதுலையும் நம்முடைய எண்ணங்கள் இருக்கு, அங்கேயும் உற்பத்தி ஆகுது, உள்ளத்துல உற்பத்தி ஆகுது, நெஞ்சில உற்பத்தி ஆகுது. எல்லா இடங்கள்ல இருந்தும் இந்த உடலுக்குள்ள உள்ள எல்லா இடத்துல இருந்தும் அவ்வளவும் அந்த எல்லா சென்சாரி ஆர்கன்ஸ் எல்லாமே வெளிப்போட எல்லா விஷயங்களையும் அதை செய்துகிட்டு இருக்கு. அதைத்தான் அந்த மூணையும் அவர் சொல்றார். மனத்தோடு வாய்மை மொழியின் அவர் சொல்றாரு பாருங்க, தவத்தோடு தானம் செய்வாரின் தலை. எப்படிப்பட்ட இது, ஒருத்தன் பொய் சொல்லாம இருக்கிறான், இருக்கிறவன் அப்படின்னா அவன் மனத்தோடு வாய்மை, அவன் அவனுடைய மனமும் அவனுடைய வாயும் ஒரே நேர்கோட்டில் இருக்கு. அவன் மனம் என்ன சிந்திக்குதோ அதை அப்படியே சொல்றான். நம்ம முன்னால வந்துட்டு நம்ம நண்பர், அவர் பேர் என்ன, பெரியவர் தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவர்கள் அப்போ அவர் அவர் சொல்லும்போது சொல்லுவாரு, நீ இப்ப என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறது, நீ என்ன நினைக்கிறேன்னு கேட்டா அதை சொல்ல முடியும்னா அவன் தான் பெரிய மனுஷன். அவனுக்கு எந்த மனதுல அவனுக்கு வேற எந்த தீய எண்ணங்களும் அவனுக்கு இல்லை. அதனால நான் இதை நினைச்சுக்கிட்டு இருக்கேன் ஐயா அப்படின்னு அவனால சொல்ல முடியும். அதே மாதிரி மனத்தோடு வாய்மை, இந்த மனம் மனதோடு இந்த வாயும் இணைந்து அந்த மனத்தோடு வாய்மை மொழியின். அதனால அவர் என்ன சொல்றாரு திருவள்ளுவர், தவத்தோடு, தவம் செய்யறவன் இவ்வளவு பெரியவன், தவத்தோடு தானம் தானம் செய்யறவன் வந்து எவ்வளவு தானம் செய்யறதெல்லாம் பெரிய விஷயம். அவன் ஒருத்தன் தவமும் செய்யறான், தானம் தவத்தோடு தானம் செய்வாரின் தலை, அவன் எல்லாத்துக்கும் மேல, இவங்க எல்லாருக்கும் மேல. என்னையா நீங்க என்ன செய்யறீங்க? நீங்க வேற ஒண்ணு நீங்க செய்யல. நீங்க வந்து உங்களுடைய மனது வந்து என்ன நினைக்குதோ அது உங்க வாய் பேசுது. மனத்தோடு வாய்மை மொழியின் அதுக்கு வந்து அவர் கொடுக்கக்கூடிய சிறப்பை பாருங்க. தவத்தோடு தானம் செய்வாரின், அதுல தானம் செய்வாரின் நிகர்னு கூட அவர் சொல்லல, தலைங்காரு. இவங்களை எல்லாத்தையும் வந்து அவர் பீட் பண்ணிட்டு போயிட்டான்பா. அது வந்து அவ்வளவு பெருசு. அது ஏதோ தவம் செய்யறாங்க, ரைட்டு, தானம் கொடுக்கறாங்க, சரி, இதையெல்லாம் விட வந்து அவன் செய்யறது அப்போ எவ்வளவு கஷ்டம் பாருங்க. அப்போ நம்ம இந்த மனதிலிருந்து எவ்வளவு விஷயங்களை வந்து நாம வந்து எவ்வளவோ விஷயங்களை நாம அந்த நீக்கணும். அந்த மனத்தோடு வாய்மையை வந்து நாம மொழியணும் அப்படின்னு சொன்னா, இவங்களை எல்லாம் விட நீ மேன்மையானவனா இருக்கணும் அப்படின்னா, அப்போ நீ எப்படிப்பட்ட ஒரு ஆளாக இருந்தால் அந்த ஒரு நிலையை நீ அடைய முடியும். அதுதான், அதனாலதான் இந்த டைட்டில் கொடுக்காரு வள்ளுவர். அவன் வந்து எப்படிப்பட்டவன்னா, அவன் தவத்தோடு தானம் செய்தாரின் தலை. அப்போ இதுல இருந்து இதனுடைய சிறப்பை நம்ம பார்த்துக்கிட்டோம். இந்த வாய்மை அப்படிங்கிற இந்த சிறப்பு வந்து அது என்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். சரி, அடுத்தாப்புல என்ன சொல்றாருங்கிறத பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.